நிலத்தின் சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின்
அங்க ஒரு பலிபீடம், ஒரு இடத்தை வாங்குறான். கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே 100 வெள்ளிக்காசுக்கு கொண்டு வாங்கி அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு என்ன பேர் வைக்கிறான்?
100 வெள்ளிக்காசுக்கு கொண்டு
ஏல் எல்லோகே இஸ்ரவேல்.
ஏல் எலோஹே.
ஏல் என்றால் கடவுள், எல்லோகே என்றால் வல்லமை உடையவர் அர்த்தம். ஏல் என்றால் என்ன? கடவுள். எல்லோகே என்றால் வல்லமை உடையவர். ஏல் எல்லோகே இஸ்ரவேல். இந்த இஸ்ரவேலுங்கிற பேரை 31ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் அவனுக்கு கொடுத்தார். பேர் மாற்றப்பட்டாச்சுல்ல, யாக்கோபு இப்ப என்னவா மாறிட்டாரு? இஸ்ரவேலா. இஸ்ரவேலா மாறின உடனே அந்த பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஒரு புது இடத்தை வாங்கி அதுல கூடாரத்தை போட்டு அண்ணங்கிட்ட இருந்து காப்பாற்றப்பட்டதுக்கு அப்புறம் முதல் கூடாரத்தை போட்டு முதல் பலிபீடம் கட்டுறான். அந்த பலிபீடத்துக்கு என்ன பேர் வைக்கிறான்? ஏல் எல்லோகே அப்படின்னு விட்டுருக்கலாம். கர்த்தர் வல்லமை உள்ளவர். ஏல் எல்லோகே இஸ்ரவேல், இஸ்ரவேலின் தேவன் வல்லமை உள்ளவர் அப்படிங்கிற பேரை வைக்கிறான் அந்த பலிபீடத்துக்கு. அல்லேலூயா. இவ்வளவு அழகான மாதிரி. இப்போ இந்த ஏல் எல்லோகே என்று சொல்லப்படுகிற இந்த இடத்தை நீங்க நல்லா எலியாவுக்கு கொண்டு வந்து பாருங்க. இப்ப அதை எடுங்க. 30
உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பது.
இருங்க இருங்க. இப்போ அந்த செப்பனிட்ட இடத்தை அவன் ஒரு பேர் வைக்கிறான். யாரு? எலியா. என்ன இடம், என்ன பேர் வைக்கிறான்?
உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொல்லி.
இஸ்ரவேல் என்று சொல்லிய பேரை. அப்ப அங்க இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லி ஒரு பலிபீடத்துக்கு பேர் வச்சான், ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று சொல்லி. அதை மனதில் கொண்ட இந்த அருமையான எலியா இங்கேயும் பலிபீடம் கட்டுறதுக்கு தான் சேலஞ்சு. இப்ப நான் சேலஞ்சு பண்ணும்போது எனக்கு முன்மாதிரி பலிபீடம் கட்டின உடனே ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்ட அதே பேரை தான் நான் இந்த இடத்துக்கு வைப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு பெயர் மாற்றத்தை வைக்கிறான். கர்மேல் என்கிற இடம் இருந்தாலும் அந்த பலிபீடம் இருந்த இடத்துக்கு என்ன பேரு? இஸ்ரவேல். இஸ்ரவேல் பேர் மாற்றப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் பழையவைகள் ஒளிந்தன புதியன புகுந்தன அப்படிங்கிற ஒரு நிலைமையில நம்ம வாழணும். பழசு எல்லாம் ஒளிஞ்சிடணும். பழைய பாவ தாசை வருகுதோ பிசாசு அப்படின்னு ஒரு பழைய பாடல் உண்டு. பழைய பாவத்தாசை வருகுதோ பிசாசின் மேலே பட்சம் உனக்கு திரும்ப வருகுதோ, அழியும் நிமிஷத்தாசை காட்டியே அக்கினி கடல் தள்ளுவானே, நீ உனக்கு சொந்தமல்லவே ஆமென். ஆக பழைய பாவத்தாசை நமக்குள்ள வரக்கூடாது. நாம் புதிதாக்கப்பட்டவர்கள். எல்லாம் புதிதாயின என்று சொல்லுகிறது வேத வசனம். உங்களிலும் என்னிலும் பழையவைகள் ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. புதிய இடத்திற்கு பெயர் இஸ்ரவேல். என் முற்பிதா இதே பேர்ல தான் பலிபீடம் கட்டினா. இப்போ நான் இந்த இடத்துல இந்த கர்மேல் பர்வதத்தின் மேல நான் பலி செலுத்த போனா இந்த இடத்துக்கு நான் பேரை மாத்துறேன், இது இஸ்ரவேல். அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய அற்புதம், தேவனுடைய அதிசயம் என் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக பழையவைகள் ஒளிந்தே தீர வேண்டும். அல்லேலூயா. கடைசியாக நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் பேரிட்டான். நாலாவதாக 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 31, 32, 33 படிங்க.
விறகுகளை அடுக்கி ஒரு காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகளின் மேல் வைத்தான்.
நல்லா கவனிக்கணும். இந்த அருமையான எலியா பலி செலுத்துறதுக்கு சொன்ன காரியத்தை விட அதிகமாக அவன் செயல்படுகிறான். அந்த காளையை வெட்டி அக்னி இறங்கணும், அவ்வளவுதான். இப்போ பலிபீடத்தை அந்த இடத்தை செப்பனிட்டுட்டான். அதுக்கப்புறம் பலிபீடம் கட்டுறான். எப்படி பலிபீடம் கட்டுறான்னு சொன்னா நீங்க அதை படிச்சா தெரியும். படிங்க.
பிற்பாடு அவன், நீங்கள் 4 குடம் தண்ணீர் கொண்டு வந்து
இல்ல அதுக்கு மேல 12 கற்களினாலே
அந்த யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே 12 கற்களை எடுத்து
உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொன்னான். கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற யாக்கோபுடைய குமாரரால் உண்டான கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே. கர்த்தருடைய வார்த்தையை பெற்றதான் 12 ஜாதி உற்பத்தி ஆகத்தக்கதாக 12 பிள்ளைகளை யாக்கோபு பெற்றெடுக்கிறான். ஆனபடினாலே அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு ஒரு ரோல் மாடலாக அந்த இஸ்ரவேலை வைத்து அவன் பிள்ளைகள் 12 பேர் அல்லவா, அந்த 12 பேரும் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் அல்லவா, தேவனால் பெயரிடப்பட்டவர்கள், தேவனால் அழைக்கப்பட்டவர்கள், தேவனுக்கு முன்பாக தேவனுடைய பிள்ளைகளாய் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த பெயரின்படியே 12 கற்களை நான் எடுத்து 12 பேர் பேரின்படியே நான் ஒரு பலிபீடத்தை கட்டுவேன். இஸ்ரவேல் பலிபீடம் கட்டி இஸ்ரவேல்னு பேரு யாக்கோபு வச்சு தன்னுடைய பழைய வாழ்க்கையை ஒழிச்சான். இப்போ இந்த எலியா ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க போகும்போது அல்லது புதிய வல்லமையை இறங்க செய்ய போகும்போது அங்கே 12 அந்த அருமையான யாக்கோபின் பிள்ளைகள் பெயரிலே யாக்கோபை முன்னிறுத்தி இஸ்ரவேல் என்று பெயரிடப்பட்ட இடத்துல 12 கற்களை கொண்டு பலிபீடத்தை கட்டுறான். அல்லேலூயா. அப்ப அந்த பலிபீடத்தை கட்டினதுக்கு அப்புறம் அவன் செய்யற காரியங்கள் ஆச்சரியமா இருக்கு. பலிபீடத்தை கட்டி அந்த பலிபீடத்தை சுத்தி ஒரு பெரிய காவா வெட்டுறான்.
அது என்ன சொல்லி, பலிபீடத்தை சுற்றிலும் தானியம் அளக்கிற 2 படி விதை விதைக்கத்தக்கதான இடமான ஒரு காவாயை விட்டாங்க. பெரிய கால்வா வெட்டுறான். இப்போ அந்த பலிபீடத்தின் மேல விறகுகளை, காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகள் மேல வைக்கிறான். பின்னால அக்னி இறக்கல அப்ப கூட. இப்ப என்ன சொல்றான்? நீங்கள் 4 குடம் தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து இந்த பலி மேல ஊத்துங்க. பலிபீடம் கட்டியாச்சு, விறகு அடிக்கியாச்சு, விறகு மேல சுண்டிச்ச கறிய, அந்த என்ன கறியை, மாட்டுக்கறியை வச்சாச்சு, காளையின் கறியை வச்சாச்சு. இப்போ அக்னி இறங்கணும். ஆனா எலியா அது செய்யல. பா 4 குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்து அப்படின்றான். நீங்க யோசிச்சு பாருங்க, அக்னி இறங்குமா தண்ணி ஊத்துற இடத்துல? எப்படியா அப்படின்னு தானே யோசிப்போம். திருப்பியும் அதே மாதிரி பின்பு இரண்டாம் தரமும் அப்படியே, எப்படியே 4 குடம் தண்ணி. மூன்றாம் தரமும் அப்படியே, எப்படியே 4 குடம் தண்ணி. ஆக அப்போ எத்தனை குடம் தண்ணி ஊற்றிருக்கான்? 12 குடம் தண்ணியை பலிபீடத்தின் மேலே இருக்கிற விறகு மேலே, பலிபீடத்தின் மேலே இருக்கிற துண்டித்த காளையின் மேலே ஊத்துறான். காவா நிறைஞ்சு நிக்குது. இப்போ அவன் சொல்ற ஜெபத்தை தான் நீங்க படிக்க போகணும். தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடினது, வாய்க்காலையும் தண்ணீரால் நிரப்பினான். எல்லாம் ஃபுல்லா தண்ணி நிக்குது. அந்தி பலி செலுத்தும் நேரம், சாயங்காலம் பலி செலுத்துற நேரம் வந்துருச்சு. எலியா வந்து அவன் சொல்ற வார்த்தையை படிச்சு பாருங்க. ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். அல்லேலூயா. உம்முடைய வார்த்தையின்படி தான் நான் செய்தேன். மழை வரக்கூடாதுன்னு சொல்ல சொன்னது நீர் தான், நான் சொன்னேன். என் வார்த்தை இல்லாம மழையும் பனியும் பெய்யாதுன்னு சொல்ல சொன்னீர், நான் சொன்னேன். 3 வருஷம் மழையும் இல்லை, பனியும் இல்லை, குடிக்க தண்ணியும் இல்லை. இப்போ நீங்க சொல்றீங்க இந்த 12 குடத்து தண்ணியை எடுத்துட்டு வந்து வைக்கிறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. மழை இல்லை இல்லை, ஆனா 12 குடத்தை தண்ணியை கர்மேல் பர்வதத்து மேல தூக்கிட்டு வானா வந்திருக்கிறான். ஆச்சரியமான காரியம் தான். அது எப்படி வந்துச்சு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அப்போ உங்க பிள்ளைங்களுக்கு நான் மட்டும் நீங்க குடங்குடமா தண்ணியை ஊடி பலி மேல ஊத்துறதுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரலாம், வரும், நியாயமானது. ஆனா எலியாவுக்கு ஆண்டவர் 12 குடம் தண்ணீரை கொடுக்கிறார். அதை கொண்டு வந்து ஊத்துறான். நமக்கு நம்பிக்கை எப்படி இருக்கும்? இப்படி தண்ணி ஊத்துனா எப்படியா நெருப்பு எரியும்? ஆனா கர்த்தர் ஸ்தோத்திரம், அவன் கேட்ட காரியம் இஸ்ரவேலின் தேவனே, இஸ்ரவேலிலே நீர்தான் தேவன், நான் உம்முடைய ஊழியக்காரன் என்று இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படிதான் செய்தேன் என்று விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும். எல்லா ஜனங்களுடைய அங்க இருக்கிறாங்களே, அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க ஜனங்க எல்லாம் இப்போ யார் பக்கமா திரும்பிட்டு இருக்குது? எலியாவின் பக்கமா. என்னப்பா அவங்க காலையில இருந்து சத்தம் போட்டாங்க, ஒன்றும் நடக்கல. மத்தியானத்து வரைக்கும் போட்டாங்க, இல்லை. இந்த ஆளு பலியை செலுத்தி எல்லாம் செஞ்சுட்டு இப்போ அவங்க இருதயம் எல்லாம் ஆண்டவர் பக்கமும் எலியாவின் பக்கமும் நல்லா திரும்பிடுச்சு என்று வேதம் சொல்லுது. இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளணும். இப்போ அவங்க இருதயம் உங்க பக்கம்தான் திரும்பி இருக்கிறது அறியறதுக்காக நீங்க என்ன செய்யுங்க? அக்னியை இறக்குங்க. எதுக்கு? நான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கு அக்னியை இறக்குங்கன்னு சொல்லல. நான் பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்லி விளங்கணும் அதுக்கல்ல. எதுக்காகவா? கர்த்தாவே, நீ தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும், தேவரீர் மறுபடியும் உங்கள் இருதயத்தை எங்கள் பக்கமாய் திருப்பினீர் என்றும். யார் இருதயத்தை? தேவனுடைய இருதயம் இந்த எலியாவின் பக்கம் வந்திருக்கிற ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பக்கம் திரும்பி இருக்கிறதே என்று இந்த ஜனங்கள் காணத்தக்கதாக உம்முடைய அக்னியை இறக்கும். இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொன்னார். என்ன நடந்தது? அடுத்த வசனம் படிங்கம்மா.
கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்தது.
வாய்க்காலிருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஹல்லேலூயா. 5 காரியம் நடக்குது. எதெல்லாம் அது தேவனுடைய அக்னியை எரிக்குது? பலியை, விறகை, கற்களை, மண்ணை, தண்ணீரை. அற்புதமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. மண்ணு கூட தேவனுடைய அக்னியினால் எரிந்து ஒண்ணும் இல்லாம போகுது. அல்லேலூயா. இந்த நல்ல ராத்திரி வேளையில என் அன்புக்குரிய பிள்ளைகளை, நிச்சயமாக நிச்சயமாக நாம் கர்த்தரிடத்திலே சேரும் பொழுது அவருடைய இருதயம் நம் பக்கமாய் சேரும். ஆமென். உங்களுடைய இருதயம் ஆண்டவரிடத்திலே சேரும்போது அவருடைய இருதயம் சேராம எங்க போகும்? மகனே மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா. அதைத்தான் கேட்கிறார். நாம இப்ப கண்களை மூடி செபிப்போம். இன்றைக்கு தேவனுடைய இருதயம் உங்கள் பக்கமாக எலியாவின் சிறிய ஜெபத்தினாலே அன்றைக்கு திரும்பினது போல இன்றைக்கும் தேவனுடைய இருதயம் நம்முடைய சபையின் பக்கமாக, சபையின் குடும்பங்கள் பக்கமாக, இந்த ஆவடியின் மக்கள் பக்கமாக திரும்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, தெய்வ அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே, தேவனுடைய அக்கினி இறங்கட்டும். பலியை பட்சிக்கட்டும், விறக பட்சிக்கட்டும், கற்களை பட்சிக்கட்டும், மணலை பட்சிக்கட்டும், தண்ணீரை பட்சிக்கட்டும். ஐந்து பூதங்களையும் அடக்கி ஆளுகிற தேவ வல்லமை உம்மிடத்துல உண்டு. பட்சிப்பதாக. கேட்போம் ஆண்டவரத்துல. எல்லாரும் எல்லாரும் கேட்போம். ஆண்டவரே, எலியாவின் சிறிய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தவரே, என்னுடைய எங்களுடைய இந்த ஜெபத்திற்கும் பதில் தாரும் ஆண்டவரே. எங்களுக்கு ஒரே ஆசை, உம்முடைய அக்கினி, உம்முடைய அக்கினி இன்றைக்கும் இதே அற்புதத்தை செய்யட்டும். எல்லாத்தையும் பட்சித்து போடட்டும். உலகம், மாமிசம், பிசாசு எல்லாத்தையும் பட்சித்து போடட்டும். எங்களுடைய எல்லா குறைவுகளையும் பட்சித்து போடட்டும். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய மன பாரங்களையும் ஆண்டவராகிய தேவன் மாற்றி போடுவாராக. உர்ரபதன ஹந்தலர பக்கரவா. அல்லேலூயா. ஒரே ஒரு காரியம் நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? எலியாவின் தேவன் நம் தேவன், அக்கினியின் தேவன் நம் தேவன், எலியாவின் தேவன் நம் தேவன், அக்கினியின் தேவன் நம் தேவன், தாசர்களின் ஜெபம் கேட்டார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். தாசர்களின் ஜெபம் கேட்டார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? கேட்பாரா கேட்க மாட்டாரா? இப்ப பாடுங்க எல்லாம் சேர்ந்து. எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன், எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன்
நம் தேவன்,
தாசர்களின் ஜெபம் கேட்டார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். தாசர்களின் ஜெபம் கேட்டார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போ. அக்கினி இறங்கிச்சு. சுத்தி நிற்கிற இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று ஆர்ப்பரித்தார்களாம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போ. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போ. வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே பனிமழை நிறுத்தினார் வல்ல தேவன். வேண்டிடும் பக்தர்களின் ஜெபம் கேட்டே
நிரப்பினார் வல்ல தேவன்.
பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். பஞ்ச காலத்தில் விதவை வீட்டில் பாத்திரங்களை அவர் ஆசீர்வதித்தார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். சத்துருக்கள் முன்னிலையில் தேவ மனிதன் வீரமுடன் முழங்கினார் தேவ மனிதன். சத்துருக்கள் முன்னிலையில் தேவ மனிதன் வீரமுடன் முழங்கினார் தேவ மனிதன். அக்கினியால் பதில் அளிக்கும் தேவனே தேவன் என்ற தேவ மனிதன். அக்கினியால் பதில் அளிக்கும் தேவனே தேவன் என்ற தேவ மனிதன். தேவன் கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். தேவஜனம் கூட்டி சேர்த்த தேவ மனிதன் பலிபீடம் செப்பனிட்டு பலியும் ஈந்தார். தேவஜனம் கூட்டி சேர்த்த தேவ மனிதன் பலிபீடம் செப்பனிட்டு பலியும் ஈந்தார். கேட்டருளும் கேட்டருளும் என்றே கதறினார் தேவ மனிதர். கேட்டருளும் என்றே கதறினார் தேவ மனிதன். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். வானங்களை திறந்தே வல்ல தேவன் அக்கினியால் பதில் தந்தார் ஜீவதேவன். வானங்களை திறந்தே வல்ல தேவன் அக்கினியால் பதில் தந்தார் ஜீவதேவன். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே பணித்தனர் தேவ ஜனங்கள்.
கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே பணிந்தன தேவ ஜனங்கள். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஆமென், ஆமென். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தரே தேவன். பரலோக பிதாவே, இந்த மாலை வேளையில எலியா என்ற தேவ மனிதன் இஸ்ரவேல் ஜனங்களை கர்மேல் பர்வதத்திற்கு கொண்டு வந்தது போல உம்முடைய வேலைக்காரனாகிய நானும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சபையாகிய கர்மேல் மேல ஜனங்களை கூட்டி சேர்க்க நாங்கள் பிரயாசப்படுகிறோம். ஆண்டவரே, கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி ஆண்டவரே, கிறிஸ்தவ ஜெப வீட்டு பிள்ளைகள் ஆண்டவரே ஆர்ப்பரிக்கணும்பா. ஒரு உற்சாகத்தை தரணும், ஒரு உத்வேகத்தை தரணும். ஆண்டவரே, வானத்திலிருந்து அக்கினி இறங்கி ஆண்டவரே அடையாளத்தோடு அன்றைக்கு செயல்பட்டது போல இன்றைக்கும் இந்த ஜெப வீட்டிலே தேவனுடைய அக்கினி இறங்கணும். ஆண்டவரே, இப்படி ஒரு ஆலயத்தை உலகத்துல எங்கேயும் ஒருத்தரும் கட்டி இருக்க முடியாது. இந்த ஆலயத்துல அக்கினி இறங்கலைன்னா எந்த ஆலயத்துல இறங்கும்? உம்முடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய அக்கினி இறங்கட்டும். அக்கினி ஜுவாலித்து எரியட்டும். நன்மையானவைகளை செய்யுங்கப்பா. வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய அக்கினி இறங்கி அவர்களை அபிஷேகிக்கட்டும். வர முடியாத பிள்ளைகளையும் வருகிற நாட்களில் கொண்டு வந்து உம்முடைய அக்கினியினால் நிரப்பும் ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே என்று சொல்லி மோசேக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் யோசுவாவுக்கும் வாக்கு கொடுத்தீர். எங்களுக்கும் அதே வார்த்தையை தான் கொடுத்திருக்கிறீர். அந்த நம்பிக்கையோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு உற்சாகம் சபையிலே ஆண்டவரே கட்டளையிடப்படுவதாக. வயது மூப்போ சோர்வோ பலவீனமோ வியாதியோ உம்முடைய ஆலயத்துக்கு வருகிறதற்கு தடையா இருக்கவே கூடாது. தெய்வீக வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ஆட்கொள்ளுவதாக. அந்த பிள்ளைகளை ஆயிரம் ஆயிரமாய் ஆசீர்வதி.
இசை கருவிகளை வாசித்த பிள்ளைகளை ஆயிரம் ஆயிரமாய் ஆசீர்வதியும். ஒளிப்பதிவுக்கு உதவி செய்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இதை ஆண்டவரே இங்கே இருந்து கேட்டவர்களும் இனி கேட்க போகிறவர்களும் அக்னியினால் இறங்குகிற தெய்வமே தெய்வம் என்று ஆர்ப்பரிக்க, கர்த்தரே தேவன் என்று ஆர்ப்பரிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை உயர்த்தி சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியம் வழிநடத்தலும் பாதுகாப்பும் பராமரிப்பும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட நிலையாய் நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.